ஹாய் வெல்கம் டு ஷெரீன்ஸ் கிச்சன் இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அரைக்கலை ஏன்னா கிரைண்டரில் வந்து பிரச்சனையாக இருக்குது ஏன்னா ஒரு பிரச்சனையில் கிரைண்டர் வந்து நல்லா இருக்குது நல்லா ஓடுது சூப்பராக இருக்கும் இந்த கிரைண்டர் நீங்கள் எந்த கிரைண்டர் வச்சுருந்திங்கனாலும் பரவாயில்ல ஆனால் நான் வந்து வச்சுருக்க கிரைண்ட்ரு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அதாவது டில்டிங் கிரைண்டர்னு சொல்லுவாங்க இல்லையா அதுதான் அது லக்ஷ்மி பிராண்டில் தான் வச்சிருக்கேன் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அந்த மேலே ஒரு அந்த கிரைண்டர் கல்லை வச்சுட்டு டைட் பண்ணுறதுக்கு மேலே ஒரு ஸ்க்ரூ மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்களையா அது வந்து காணாமல் போச்சு எங்கே போச்சு ஏதாச்சின்னு ஒன்றுமே புரியல அதனால் அதில் மாவு ஆட்ட முடியல கடைக்கு போனால் தான் அது வந்து வாங்கணும் அதனால கடையில் வந்து மாவு வாங்கிட்டு வந்து இப்போ இதில் தான் இட்லி செஞ்சு சூப்பராக ஒரு குழம்பு கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது நான் என்னோடய காஸ்டியூம் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கு குளிராக இருக்குது அப்படின்னு அதனால ஒரு நல்ல சுட சுட சாப்பிடணும் அப்படின்னுட்டு தான் காலை இட்லியும் ஏதாவது நல்லா சுருக்குன்னு ஒரு குழம்பு இட்லிக்கு ஏற்ற மாதிரி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கடையிலே மாவு வாங்கியாச்சு கடையில் மாவு வாங்குறது வந்து உடம்புக்கு நல்லதில்லை நீங்கள் யூடியூபராக இருந்துட்டு கடையில் மாவு வாங்குற இதெல்லாம் இல்லை எல்லா ஒரு சூழ்நிலையில் ஒரு அவசர தேவை அப்படின்னு வந்துச்சுன்னா கடையில் தான் ஓடி போய் மாவு வாங்கிட்டு வந்து நம்ம செய்வோம் அந்த மாதிரி தான் நம்ம வீட்லேயும் மாவு வாங்கிட்டு வந்திருக்கோம் கொஞ்சம் காய்கறிகளும் வாங்கிட்டு வந்திருக்காங்க சரி இப்போ வந்து நம்ம காய்கறியெல்லாம் போடாமல் தான் இப்போ வந்து குழம்பு செய்யப்பறோம் வாங்க பார்க்கலாம் ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம் இதில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பூண்டு ஒரு துண்டு பட்டை ஒரு கிராம்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஒரு கால் ஸ்பூன் கசகசா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் பொட்டுக்கலை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு வரத்துருவோம் வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி வெட்டியிருக்கேன் அதையும் சேர்த்துடலாம் கொஞ்சம் இதில் கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக போட்டு அந்த வதைக்கலாம் நல்ல மனமாக இருக்கும் இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம் நான் வந்து குழம்புத்தூள் தான் சேர்க்குறேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும் அழகா இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் வதக்கின மசாலா அரைச்சாச்சு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கடுகுளுந்து கடுகு புரிஞ்சதும் கருவேப்பில் அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் ஒரு மூணு பல் பூண்டு ரெண்டு பச்சை மிளகாய் வதக்கிடும் வெங்காயத்தை இது போல் நல்லா கருக விடாமல் வதக்கிக்கணும் நல்லா ஒரு ஒரு பச்சை வாடை போன அந்த பக்குவத்துக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சிருக்க மசாலா இதில் சேர்த்துடலாம் போட்டு இந்த கூட இந்த மசாலாவே நல்லா வதக்கிடுவோம் இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா அப்புறமா மிக்சி ஜார் கழுவி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் தேவையான உப்பு குழம்புக்கு எவ்வளவு தண்ணி வேணும் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம் தண்ணி கொஞ்சம் அதிகமாவே நான் சேர்த்துருக்கேன் ஏன்னா நம்ம வந்து புட்டுக்கடலையெல்லாம் போட்டுக்கொள்ளையா அதனால கொஞ்சம் கெட்டியாகும் அதனால் அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும் அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் இதுக்கப்புறம் இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை உப்பு மட்டும் நீங்க சரி பார்த்துக்கோங்க கடையில் வாங்குற மாவுல தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை ஏன்னா அதுலயே நிறைய தண்ணியாக தான் இருக்கும் அதனால் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம் இட்லி நல்லா தான் வரும் ஏன்னா எப்போதை வாங்கியிருக்கோம் அதனால் இட்லி எல்லாம் நல்லா தான் வரும் சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்ல பக்குவத்துக்கு வந்துருச்சு இந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி இருக்கணும் ரொம்ப கிரேவி பக்குவத்துக்கும் இருக்கக்கூடாது ரொம்ப தண்ணியாகவும் இருக்காமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இட்லிக்கு ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும் இதை சாதத்துக்கும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம் காலையில் ஒரு இந்த குழம்பு தக்காளி குழம்பு வச்சிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் இது கூட ஏதாவது வத்தல் வடகம் இல்லைன்னா முட்டை பொறிச்சிக்கிட்டா கூட போதும் அவ்வளோ அருமையான ஒரு குழம்பு நல்ல மனமாக இருக்கும் இறக்குறக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம் அவ்வளோதான் அருமையை இந்த மாதிரி சுட சுட இட்லி செஞ்சு இதுக்கு மேலே நம்ம தக்காளி குழம்பு இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டா எத்தனை இட்லி சாப்பிட்றோம் நமக்கே கணக்கு தெரியாது அவ்வளோ சாப்பிடுவோம்